அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel Educational Hotspot. So last வீடியோவில் இந்திய தேசிய இயக்கமில் காந்திய காலகட்டம் அதில் பகுதி 1 பார்த்தோம். ஓகேங்களா? First half lesson. So அது 10th புக்கில் இருக்குது. இப்போது பகுதி அதில் செகண்ட் ஹாஃப் பகுதி 2லிருந்து ஒரு 20 கேள்விகள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த புக்கு ஒரு தடவை நல்லா படிச்சுட்டு, அந்த லெசன் ஒரு தடவை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. முதல் ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். கம்யூனிஸ்ட் கட்சி, ரஷ்ய புரட்சி, தொழிலாளர் கட்சி, பொது உடைமை மாநாடு. ஸோ இந்த பக்கம் அது துவங்கப்பட்ட வருடங்கள் பாருங்கள். 1925, 1920, 1917, 1928. இது மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் பாருங்கள், கவனமாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, BCDA, அந்த வரிசை தான் கரெக்டு. பாருங்கள், கம்யூனிஸ்ட் கட்சி 1920. ஓகேங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி துவங்கப்பட்ட வருடம் 1920 அக்டோபர் மாதம் உஸ்பெகிஸ்தான் நாட்டில் தாஷ்கண்டில் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதை நிறுவன உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னா MN Roy, MPT Acharya மற்றும் அபானி முகர்ஜி. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா ரஷ்ய புரட்சியின் தாக்கத்தால் ஈர்க்கப்பட்டு துவங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. ஓகேங்களா? ஸோ ரஷ்ய புரட்சி அடுத்து பாருங்கள். ரஷ்ய புரட்சி 1917ஆம் ஆண்டு ஏற்பட்டது. அடுத்து தொழிலாளர் கட்சி பாருங்கள். தொழிலாளர் கட்சி ஆப்ஷன் டி 1928. ஓகேங்களா? அடுத்து பொது உடைமை மாநாடு. பொது உடைமை மாநாடு 1925 நடைபெற்றது. எங்கன்னா கான்பூர். ஓகேங்களா? கான்பூரில் அகில இந்திய பொது உடைமை மாநாடு சிங்காரவேலர் தலைமையில் நடைபெற்றது. அதாவது சிங்காரவேலர் தலைமை உரை ஆற்றினார். ஓகேங்களா? அதே மாதிரி தொழிலாளர் கட்சி மற்றும் விவசாயிகள் கட்சி தொடங்க வழிவகுத்தது எதுனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஸோ அந்த தொழிலாளர் கட்சி துவங்கப்பட்ட ஆண்டு 1928. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்ட இடம் மற்றும் ஆண்டு என்ன? இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்ட இடம் மற்றும் ஆண்டு என்ன? லக்னோ 1925, கான்பூர் 1924, பஞ்சாப் 1928, டெல்லி 1929. ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கான்பூர் 1924. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் உருவாக்கப்பட்ட இடம் கான்பூர், ஆண்டு 1924. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த லக்னோ பாருங்கள், லக்னோ 1925. ஸோ அது என்ன நிகழ்வு அப்படின்னா ககோரி ரயில் கொள்ளை. ஓகேங்களா? ஸோ அதுக்கான கேள்வி பின்னால் வருது பாருங்கள். மூன்றாவது பாருங்கள், கூற்று இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் ஹிந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. காரணம், அந்த அமைப்பானது பொது உடைமை கருத்துகளால் ஈர்க்கப்பட்டது. ஆன்சர் பண்ணுங்கள், ஆப்ஷன்ஸ் கரெக்டாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். கூற்று காரணம் சரி, கூற்று காரணம் அதாவது சரியான விளக்கம், அடுத்து சரியான விளக்கம் அல்ல, கூற்று சரி, காரணம் தவறு, கூற்று தவறு, காரணம் சரி. ஸோ இதை ஆன்சர் பண்ணிடலாம் ஈஸியாக. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். ஓகேங்களா? ஸோ 1928 பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு ஆகிய மூவரால் ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம் என்ற அமைப்பு இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? நான்காவது கேள்வி பாருங்க. ஆங்கில அதிகாரி சாண்டர்ஸ் படுகொலை செய்யப்பட்டதில் ஈடுபட்டவர்களுள் பொருந்தாத நபரை தேர்வு செய்க. ஆங்கில அதிகாரி சாண்டர்ஸ் படுகொலை செய்யப்பட்டதில் ஈடுபட்டவர்களுள் பொருந்தாத நபரை தேர்வு செய்க. பாருங்க, Rajguru, Bhagat Singh, Sukhdev, P K. Dutt. So இதில் யார் பொருந்தாத நபர் யாருன்னு பாருங்கள். ஓகே, ஸோ இதுக்கான answer option D, P K. Dutt. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், PK. தத் பகத்சிங்குடன் இணைந்து 1929 மத்திய சட்டப்பேரவையில் குண்டு வீசினார். ஓகேங்களா? ஸோ PK. தத்தும் பகத்சிங்கும் இணைந்து 1929ஆம் ஆண்டில் மத்திய சட்டப்பேரவையில் குண்டு வீசினார். ஓகேங்களா? ஸோ அப்போ ராஜகுரு, பகத்சிங், சுக்தேவ் இந்த மூன்று பேரும் இணைந்து தான் சாண்டர்ஸ் படுகொலை செய்யப்பட்டதில் ஈடுபட்டவர்களுள் பொருந்தாத நபர்னு கேட்கும்போது அப்போ PK. தத் தான் ஆன்சர். ஓகேங்களா? ஐந்தாவது பாருங்க, தவறான இணையை தேர்வு செய்க.
பாருங்கள், ககோரி சதி வழக்கு ராம் பிரசாத் பிஸ்மில், சிட்டகாங் ஆயுத கிடங்கு சூர்யா சென், சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல் சூர்யா சென், மத்திய சட்டப்பேரவை குண்டுவீச்சு பகத்சிங், கான்பூர் சதி வழக்கு சிங்காரவேலர். ஸோ இதில் எது தவறான இணைன்னு பாருங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை, அதாவது தவறு எதுவும் இல்லை, எல்லாமே சரிதான். பாருங்கள், ககோரி சதி வழக்கு, ஸோ அதில் ஈடுபட்டவர்கள் ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் இன்னொரு நபர் யாருன்னா அஷ்ஃபாகுல்லா கான். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்கள், சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல். ஸோ இதை நடத்தியவர் சூர்யா சென். ஓகேங்களா? ஸோ அவர் 1930 ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டு 1933 தூக்கிலிடப்பட்டார். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது பாருங்கள், மத்திய சட்டப்பேரவை குண்டுவீச்சு. ஸோ லாஸ்ட் கொஸ்டினில் இது பார்த்தோம். பகத்சிங் மற்றும் PK தத் ஆகிய இருவரும் இணைந்து இந்த செயலை செய்தனர். ஓகேங்களா? எப்போ? 1929. அடுத்து கான்பூர் சதி வழக்கு. ஸோ இந்த கான்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் யாருன்னா சிங்காரவேலர். ஸோ அது என்ன அப்படின்னா, இந்திய கம்யூனிஸ்டுகள் இந்தியாவில் ஆயுத புரட்சியை தூண்டி பிரிட்டிஷ் ஆட்சியை கவிழ்க்க சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டனர். ஸோ அதில் சந்தேகத்தின் பேரில் தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவன உறுப்பினர்கள் இந்த MN Rai, Abani Mukherjee, இந்த டாங்கே மற்றும் அதில் இந்த சிங்காரவேலரும் இருந்தார். ஓகேங்களா? ஸோ அவங்க 4 பேரையும் கைது செஞ்சிட்டாங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, எதுவும் இல்லை, அதாவது எதுவும் தவறில்லை. ஓகே, ஆறாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் நலனுக்காக போராடிய பொது உடைமை கட்சி 1934 வலுப்பெற்று விளங்கியது. விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் நலனுக்காக போராடிய பொது உடைமை கட்சி 1934 வலுப்பெற்று விளங்கியது. அடுத்து, சுயராஜ்யம் என்ற குறிக்கோளுடன் காங்கிரஸ் கட்சி ஒரு வலுவற்ற அமைப்பாக மாறியது. மூன்றாவது பாருங்க, ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரியா நரேந்திர தேவ், மினுமசானி ஆகியோரின் முன்முயற்சியால் காங்கிரஸ் சமதர்ம கட்சி உருவானது. ஓகே, இந்த கூற்று நல்லா படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். 1 சரி, 2 3 தவறு, 2 சரி, 3 1 தவறு, 3 சரி, 1 2 தவறு, அனைத்தும் சரி.
ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? இதுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 3 சரி, 1 2 தவறு. அப்போ என்ன தவறு பாருங்கள். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் நலனுக்காக போராடிய பொது உடைமை கட்சி, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி 1934 தடை செய்யப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இங்கே வலுப்பெற்று விளங்கியதுன்னு இருக்குது, அதுதான் தவறு, தடை செய்யப்பட்டது. அடுத்து சுயராஜ்யம் என்ற குறிக்கோளுடன் காங்கிரஸ் கட்சி ஒரு வலுவற்ற அமைப்பாக மாறியது. ஸோ இது தவறு பாருங்கள், வலுவற்ற அமைப்பு கிடையாது, வலுவான அமைப்பாக மாறியது. சுயராஜ்யம் என்ற குறிக்கோளுடன் காங்கிரஸ் கட்சி ஒரு வலுவான அமைப்பாக மாறியது. அடுத்த கூற்று சரியானது. ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரியா நரேந்திர தேவ், மினுமசானி ஆகியோர் முன்முயற்சியால் காங்கிரஸ் சமதர்ம கட்சி உருவானது. இது சரியான கூற்று. ஸோ சிக்ஸ்த்துக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 3 சரி, 1 2 தவறு. ஏழாவது கேள்வி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான கேள்வி தான். பாருங்கள், ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெறச் செய்வதே சுயராஜ்யமாகும். ஸோ இந்த மாதிரி கூற்று நிறையா எக்ஸாம்ஸில் கேட்குறாங்கன்னு தான் அதை மட்டும் தனியாக கொடுத்துருக்கு. ஸோ ஈஸி தான். இக்கூற்றுக்குரியவர் யார்? திலகரா, நேருவா, காந்தியா, ராஜேந்திர பிரசாத்தா? ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி காந்தி. ஓகேங்களா, காந்தி அவர்களுடைய கூற்று. அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்கள். 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் அம்சங்களுள் தவறானதை தேர்வு செய்க. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் அம்சங்களுள் தவறானதை தேர்வு செய்க. பாருங்க, முதல் கூற்று, மத்தியில் தன்னாட்சி, மாகாணங்களில் இரட்டையாட்சி. அனைத்து துறைகளும் இந்திய அமைச்சர்களின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டன. சொத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வந்த வாக்குரிமை நீட்டிக்கப்பட்டதால் 10% மக்கள் மட்டுமே வாக்களிக்கும் தகுதி பெற்றனர். அடுத்து, இந்த சட்டத்தின்படி வங்காளம் இந்தியாவில் இருந்து பிரிக்கப்பட்டது. ஸோ இதில் எது தவறுன்னு பாருங்கள். ஆப்ஷன்ஸ் கவனமாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, 1 மற்றும் 4 தவறு. ஓகேங்களா? ஸோ 2 3 சரி, 1 4 தவறு. ஸோ என்ன தவறு பாருங்கள். மத்தியில் தன்னாட்சி, மாகாணங்களில் இரட்டையாட்சின்னு இருக்குது. ஸோ அது மத்தியில் இரட்டையாட்சி, மாகாணங்களில் தன்னாட்சி. ஓகேங்களா? ஸோ அதுதான் அப்படியே மாற்றி கொடுத்துருக்கு. அடுத்து நான்காவது பாருங்கள். இந்த சட்டத்தின்படி வங்காளம் இந்தியாவில் இருந்து பிரிக்கப்பட்டது. ஸோ பிரிக்கப்பட்டது வங்காளம் கிடையாது, பர்மா. ஓகேங்களா, மியான்மர்.
ஓகேங்களா? ஸோ மற்றது 2, 3 சரியானது. ஸோ ஆன்சர் இது தவறானது கேட்டிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் டி 1, 4 தவறு. ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். 1937ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற மாகாணங்கள் எண்ணிக்கை. 1937ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற மாகாணங்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 10, 11, 7, 8. ஸோ இது ஈஸி தான். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 7. ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற மாகாணங்கள் 7. ஸோ போட்டியிட்டது பார்த்தீங்கன்னா 11 இடங்களில் 11 மாகாணங்களில் போட்டியிட்டு 7இல் வெற்றி பெற்று 7 மாகாணங்களில் வெற்றி பெற்றது. ஸோ அந்த 8ங்கிறது முஸ்லீம் கட்சி கூட்டணியுடன் இணைந்து மொத்தம் 8 மாகாணங்களில் வெற்றி பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் காங்கிரஸ் கட்சி மட்டும் தனியேன்னா 7 மாகாணம். ஸோ கூட்டணி அந்த முஸ்லீம் கட்சி கூட்டணியுடன்னா 8. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் ஒன்பதாவது கேள்விக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 10வது பாருங்கள். 1939இல் சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸ் தலைவரான போது அவருக்கு எதிராக போட்டியிட்டவர் யார்? 1939இல் சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸ் தலைவரான போது அவருக்கு எதிராக போட்டியிட்டவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மகாத்மா காந்தி, வினோபா பாவே, பட்டாபி சீதாராமையா, ஜெயபிரகாஷ் நாராயணன். ஓகே, ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? பட்டாபி சீதாராமையா. 1939இல் சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸ் தலைவரான போது அவருக்கு எதிராக போட்டியிட்டவர் பட்டாபி சீதாராமையா. இவர் யாருன்னா காந்தியடிகளின் வேட்பாளராக சுபாஷ் சந்திரபோஸுக்கு எதிராக போட்டியிட்டவர். ஓகேங்களா? ஸோ காந்தியடிகளின் வேட்பாளர். அதே மாதிரி சுபாஷ் சந்திரபோஸ் வெற்றி பெற்ற பிறகு காந்தி ஒத்துழைக்க மறுத்தார். ஓகேங்களா? காந்தி ஒத்துழைக்க மறுத்ததால் சுபாஷ் சந்திரபோஸ் அப்பதவியை விட்டு விலகினார். ஓகேங்களா? விலகி அதன் பிறகுதான் ஃபார்வர்ட் பிளாக் என்ற கட்சியை தொடங்கினார். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் 10க்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 11 பாருங்கள். 11வது கேள்வி, பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், ஆகஸ்ட் சலுகை, கிரிப்ஸ் தூதுக்குழு, வெள்ளையனே வெளியேறு தீர்மானம், தனிநபர் சத்தியாகிரகம். ஸோ இது இந்த பக்கம் அது துவங்கப்பட்ட ஆண்டு மற்றும் தினம். ஓகேங்களா? ஸோ அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ ஈஸி தான்.
ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, BCDA அந்த வரிசை தான் கரெக்டு. பாருங்கள், ஆகஸ்ட் சலுகை. ஸோ 1940 ஆகஸ்ட் 8ஆம் நாள் அறிவிக்கப்பட்டது. யார் அப்படின்னா லின்லித்கோ பிரபு அவர்களால் ஆகஸ்ட் சலுகை வழங்கப்பட்டது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சலுகை வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? அதாவது 1939 உலகப் போரில் இந்தியாவை ஈடுபட வைக்க இது போன்ற சலுகைகள் வழங்கப்படும் என்று அறிவித்தார். ஓகேங்களா? யார்? லின்லித்கோ பிரபு. ஆகஸ்ட் சலுகை 1940 ஆகஸ்ட் 8. ஓகேங்களா? அடுத்து கிரிப்ஸ் தூதுக்குழு. கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 மார்ச் 22. ஓகேங்களா? அதாவது ஸோ அதன் அறிக்கை, கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, போருக்கு பின் தன்னாட்சி, அதே மாதிரி பாகிஸ்தான் கோரிக்கை ஏற்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பார் கிரிப்ஸ். ஓகேங்களா? ஸோ அது வந்து காந்தியடிகள் அதுக்கு என்ன சொன்னார்னா, திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின்தேதியிட்ட காசோலை அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லியிருப்பார். அடுத்து வெள்ளையனே வெளியேறு தீர்மானம். ஸோ அது 1942 ஆகஸ்ட் 8. ஓகேங்களா? ஸோ அனைத்து இந்தியா ஆகஸ்ட் 8ஆம் அதே தினத்தில் நடைபெற்ற அனைத்து இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எங்கேன்னா பம்பாயில். ஓகேங்களா? அடுத்து தனிநபர் சத்தியாகிரகம். தனிநபர் சத்தியாகிரகம் 1940 அக்டோபர் 17ஆம் நாள் ஆச்சாரிய வினோபா பாவே அவர்களால் துவங்கப்பட்டிருக்கும். அதாவது இது எதுக்குன்னா, ஆகஸ்ட் சலுகைக்கு எதிராக அமைதியாக முறையில் காந்தியடிகளால் தனிநபர் சத்தியாகம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. ஸோ அதன் விளைவாகத்தான் ஆச்சாரிய வினோபா பாவே அவர்கள் இந்த தனிநபர் சத்தியாகிரகத்தை துவங்கியிருப்பார். ஓகே, இதுக்கான ஆன்சர் 11த்துக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 12வது கேள்வி பாருங்கள். ஸோ இது ஒரு கூற்று. நாம் நமது முயற்சியின் விளைவாக இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்று தருவோம் அல்லது நமது அடிமைத்தனத்தை காண உயிருடன் இருக்க மாட்டோம் என முழங்கியவர் யார்? சுபாஷ் சந்திரபோஸ், மகாத்மா காந்தி, ஜெயபிரகாஷ் நாராயணன், வல்லபாய் பட்டேல். ஸோ ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இதுவும் ஈஸி தான்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் மகாத்மா காந்தி. ஓகேங்களா? அப்போது வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தின் போது முழு சுதந்திரம் அடைவதே இலக்கு என்ற முடிவுக்கு வந்தனர். அப்போது மகாத்மா காந்தி அவர்கள் இந்த கூற்றினை முன்மொழிந்திருப்பார். ஓகேங்களா? ஓகே, 12வது கேள்விக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 13 பாருங்கள். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை உருவாக்கி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் யார்? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை உருவாக்கி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் யார்? சரோஜினி நாயுடு, அருணா ஆசப் அலி, உஷா மேத்தா, லட்சுமி செகல். ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் உஷா மேத்தா. ஓகேங்களா? ஸோ அவர் தான் காங்கிரஸ் வானொலி ஒன்றை துவங்கி, அதாவது மறைவில் இருந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பல்வேறு தலைவர்கள் மற்றும் மக்களும் கைது செய்யப்பட்டனர். அப்போது இந்த உஷா மேத்தாங்கிறவங்க தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சு திரைமறைவாக இருந்து இந்த காங்கிரஸ் வானொலியை உருவாக்கி பல்வேறு செய்திகளையும் முழக்கங்களையும் ஆங்கிலேயருக்கு எதிராக வெளியிட்டார். ஓகேங்களா? 14 பாருங்க. இந்திய போர்க்கைதிகளை கொண்டு மலேயா மற்றும் பர்மாவில் இருந்த ஜப்பானியர்களின் ஆதரவோடு இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் யார்? இந்திய போர்க்கைதிகளை கொண்டு மலேயா மற்றும் பர்மாவில் இருந்த ஜப்பானியர்களின் ஆதரவோடு இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர் யார்? சுபாஷ் சந்திரபோஸ், ஜெனரல் மோகன் சிங், கேப்டன் லட்சுமி செகல், ஏ மற்றும் பி இருவரும். அதாவது சுபாஷ் சந்திரபோஸ், ஜெனரல் மோகன் சிங் ஆகிய இருவரும் இணைந்து. பாருங்கள், எது ஆப்ஷன் எது வரும்னு பாருங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஜெனரல் மோகன் சிங் அவர்களால் இந்திய தேசிய இராணுவம் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு அதில் இணைந்து அதன் தலைவரானவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ். ஓகேங்களா? பாருங்கள், 15வது கேள்வி. சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை எங்கு நிறுவினார்? சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசாங்கத்தை எங்கு நிறுவினார்? Option A Delhi, B Japan, C Singapore, D Malaya.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிங்கப்பூர். ஓகேங்களா? 16வது கேள்வி பாருங்கள். கூற்று கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். கூற்று 1, 1945 ஜூன் 14ஆம் நாள் வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்டது. கூற்று 2 பாருங்கள். இத்திட்டம் மூலமாக அரச பிரதிநிதியின் செயற்குழுவில் இந்துக்களும் முஸ்லிம்களும் சம எண்ணிக்கையில் இடம்பெற்ற ஓர் இடைக்கால அரசுக்கு வகை செய்யப்பட்டது. கூற்று 3 பாருங்க. அனைத்து முஸ்லிம் உறுப்பினர்களும் முஸ்லீம் லீக்கில் இருந்துதான் இடம்பெற வேண்டும் மற்றும் வீட்டோ அதிகாரம் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்க மறுத்ததால் வேவல் திட்டம் தோல்வியடைந்தது. ஓகே, பாருங்கள் எது சரி எது தவறு. 1 2 சரி, 1 3 சரி, 1 2 3 சரி, 1 2 3 தவறு. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று 1 2 3 அனைத்தும் சரிதான். ஓகேங்களா? ஸோ அனைத்து கூற்றுகளும் சரி. ஸோ இந்த வேவல் திட்டம்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த சிம்லா மாநாடு. ஓகேங்களா? அந்த சிம்லா மாநாட்டில் தான் இந்த வேவல் திட்டம் குறித்த இந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போனது அந்த சிம்லா மாநாட்டில் தான். ஓகேங்களா? ஸோ அங்கே தான் இந்த முஸ்லீம் லீக்கோட கோரிக்கைகள் ஜின்னாவால் அளிக்கப்பட்டது. மேலும் அது காங்கிரஸ் ஏற்க மறுத்ததால் அந்த சிம்லா மாநாடு தோல்வியில் முடிந்தது. ஓகேங்களா? 17 பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. பாருங்க, அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினராக Pethick Lawrence, Sir Stafford Cripps, A.V. Alexander ஆகியோர் ஆவர். அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்கள் Pethick Lawrence, Sir Stafford Cripps, A.V. Alexander ஆகியோர் ஆவர். பி பாருங்க, பாகிஸ்தானை தனி நாடாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அக்குழுவினர் அங்கீகரித்தனர். ஆப்ஷன் சி 1946 ஆகஸ்ட் 16ஆம் நாளை நேரடி நடவடிக்கை நாளாக ஜின்னா அறிவித்தார். டி பாருங்க, இதன் விளைவாக இந்து முஸ்லிம் இடையே மோதல் ஏற்பட்டது. ஸோ ஆன்சர் பண்ணுங்க, எது தவறான கூற்றுன்னு பாருங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ பி தான் தவறானது. என்னன்னு பாருங்கள். பாகிஸ்தானை தனி நாடாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அக்குழுவினர் அங்கீகரித்தனர் கிடையாது, அக்குழுவினர் நிராகரித்தனர். ஓகேங்களா? ஸோ இதுதான் தவறான கூற்று. ஸோ 17க்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 18 பாருங்கள். நேரு தலைமையிலான இடைக்கால அரசில் அமைச்சரவை உறுப்பினர்களில் நிதி உறுப்பினராக இருந்தவர் யார்? நேரு தலைமையிலான இடைக்கால அரசில் அமைச்சரவை உறுப்பினர்களில் நிதி உறுப்பினராக இருந்தவர் யார்? முகமது இஸ்மாயில் கான், அப்துல் ரஃப் நிஷ்தா, லியாகத் அலி கான், முகமது அலி ஜின்னா. ஸோ இவங்க எல்லாமே முஸ்லீம் லீக்கிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான். ஸோ அதில் பர்டிகுலராக நிதி உறுப்பினராக இருந்தவர் யார்? ஓகே, இதுக்கான answer option C Liaquat Ali Khan. ஓகேங்களா? ஸோ அவர் தான் இடைக்கால அரசில் அமைச்சரவை உறுப்பினர்களில் நிதி உறுப்பினராக இருந்தார். ஓகேங்களா? ஓகே, 19 பாருங்கள். கூற்று 1, 1947 ஜூலை 18ஆம் நாள் மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்டது. கூற்று 2, 1947 ஜூன் 3ஆம் நாள் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியது. ஸோ ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் பாருங்கள். கூற்று 1 மட்டும் சரி, 2 மட்டும் சரி, கூற்று 1 2 சரி, 1 2 தவறு. ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று 1 2 தவறு. பாருங்கள், 1947 ஜூலை 18ஆம் நாள் மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்டதுன்னு இருக்குது. ஸோ அதே தேதியில் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியது. ஓகேங்களா? ஸோ அதுதான் 1947 ஜூலை 18. ஜூன் 3 திட்டம் தான் மவுண்ட் பேட்டன் திட்டம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 1947 ஜூன் 3ஆம் நாள் மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஸோ அது ஆப்ஷன் அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டும் தவறானது. கூற்று 1 2 தவறு. ஸோ 20வது கேள்வி பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின். பின்வரும் கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடுக்கவும். பாருங்கள், ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி. ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி 1947ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கொச்சியில் நடைபெற்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையே எல்லைகளை நிர்ணயிக்கும் ஆணையம் ராட்க்ளிஃப் பிரவுன் தலைமையில் அமைக்கப்பட்டது. ஸோ இதில் எது தவறுன்னு பாருங்கள். 1 2 தவறு, 1 மட்டும் தவறு, 2 மட்டும் தவறு, தவறு எதுவும் இல்லை. ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா, ஒன்று மட்டும் தவறு. பாருங்கள், ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி 1947ஆம் ஆண்டு, சாரி 1947 இல்லை, 1946ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கொச்சி கிடையாதுங்க, பம்பாயில் நடைபெற்றது. ஓகேங்களா, 1946ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பம்பாயில் நடைபெற்றது. ஸோ ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதில் 20 கேள்வி முடிச்சாச்சு. ஸோ இதுக்கான கீ ஆன்சர் கீழே இருக்குது. ஓகேங்களா, ஸோ ஆன்சர் செக் பண்ணிவிட்டு 20க்கு எவ்வளோ ரைட்டுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போது தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற டாபிக் முடிச்சாச்சு. ஸோ நம்ம டார்கெட் என்னென்னா, இப்போதைக்கு இந்திய தேசிய இயக்கம் அதில் கவர் ஆகுற அத்தனை டாப்பிக்கையும் ஸோ நம்ம டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஸோ இன் ஃப்யூச்சரும் அதுதான். இதே மாதிரி 12th புக்லேயே ஒரு டாபிக் இருக்குது இல்லைங்களா, தேசிய காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து நாட்டினை ஒருங்கிணைத்து அந்த மாதிரி ஒரு லெசன் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதிலிருந்தும் கொஸ்டின்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா, ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் கண்டினியூஸாக போஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.